இந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் வகையில் உற்பத்தி துறையில் தமிழ்நாடு சாதனை படைத்து வருவதாக குறிப்பிட்டு தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு தமிழியன் டாலர் ஆன்சர் என்ற தலைப்பில் கட்டுரை வெளியிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கு பாராட்டு தெரிவித்துள்ளது.
பா.ஜ.க. ஆளும் மாநிலங்களில் இரட்டை என்ஜின் வேகத்தில் ஆட்சி செய்வதால் நாடு முன்னேறுவதாக பிரதமர் மோடி அடிக்கடி கூறுவது வழக்கம். ஆனால் பா.ஜ.க. ஆளும் உத்தரபிரதேச மாநில இரட்டை என்ஜின் ஆட்சியில் நான்கு பெண்களுக்கு கைபேசி வெளிச்சத்தில் மகப்பேறு பார்க்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
தமிழ்நாட்டிலும் கரோனா பரவல் கணிசமாக உயர்ந்து வண்ணம் உள்ளது. இந்நிலையில் கரோனா பரவல் காரணமாக பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டுமென தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
இன்றைய ஞாயிறு மலரில் தொண்ணூறு ஆண்டுகால சமூக நீதி புரட்சி பயணம் இது இப்போ முதல் பக்கத்தில் வெளிவந்துள்ளது. சமூக நீதி, சுயமரியாதை, பெண்ணுரிமை, மூடநம்பிக்கை ஒழிப்பு ஆகிய கொள்கைகளுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட விடுதலை நாளேடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ஒன்று அன்று தனது தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கிறது.